Praise the Lord. Praise the Lord. மரியே வாழ்க. மரியே வாழ்க. புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டுகிறோம். சொல்றதால எனக்கு சொல்கிறார். Father, ரொம்ப thanks. உங்களுடைய facility Father Fire. So I really thank both of you for giving this opportunity. ஆண்டவரை பற்றி பேசக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பும் வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாய்ப்பு. அது இந்த மாதிரி ஆண்டவரை வந்து மைக் முன்னாடி தான் பேசணும்னு இல்லை, பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில், யாராவது கஷ்டப்படும் போது, பஸ் ஸ்டாண்ட்ல, ஷேர் ஆட்டோல, டாக்ஸில, ஏர்போர்ட்ல, எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஆண்டவருக்காக ஒரு சாட்சியா நம்மளால நிற்க முடியும், அவரை பகிர்ந்து கொள்ள முடியும். ஃபாதர் சொன்ன மாதிரி நான் ஒரு கான்வெர்ட், ஒரு பிராமண குடும்பத்திலிருந்து ஆண்டவர் எனக்கு தெரிந்து கொண்டார் முதல்ல. அதுக்கப்புறம் நான் ஆண்டவரை தெரிந்து கொண்டேன். அப்போ ஆண்டவர்கிட்ட வந்து நான் கேட்டேன், இவ்வளோ டினாமினேஷன் இருக்கு, இவ்வளோ கிறிஸ்துவர்கள், இவ்வளவு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வகுப்பை சார்ந்த கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, நான் வந்து எதுல வந்து நான் போகிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ரோசரி என்கிட்ட இருந்தது. மாதா மூலமா தான் நான் இயேசு கிட்ட வந்தேன். உண்மை. ஆண்டவர் என்னுடைய கனவுல வந்தாரு. ஆனா ஆண்டவரை வந்து முழுமையா தெரிந்து கொள்றதுக்கு நான் முதல்ல அவங்கள முழுமையா தெரிந்து கொண்டவங்க கிட்ட நான் போனேன். அது மாதா. ஒரு குழந்தைய பத்தி அவங்களுடைய அம்மாவுக்கு தான் வந்து அதிகமா தெரியும். அதனால அவங்க அம்மா கிட்ட நான் நேரம் போயிட்டேன். இந்த குழப்பமே வேணாம், அந்த வம்பே வேணாம். மாதா கிட்ட போனேன். ஒரு குழந்தைய பத்தி ஒரு அம்மாவுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க கிட்ட நான் போய் கேட்டேன், நிஜமாவே கடவுளா, நிஜமாவே ஆண்டவரா, இவரை நான் நம்பலாமா? இவ்வளவு கடவுள்களை வந்து நம்பி யாருமே எனக்கு கை கொடுக்காத இந்த ஒரு நிமிஷத்துல, இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இவன் தான் ஆண்டவர் எனக்கு தெரியல.
நான் கேட்ட மாதா கிட்ட ரோசரி மூலமா நான் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து, திருவிவிலியத்திலிருந்து எனக்கு வந்து பதில் கிடைச்சது. அது என்னுடைய எல்லா சாட்சிகள்லையும் இருக்கு. இன்னைக்கு என்னுடைய ஒரு பெரிய தைரியம், இன்னைக்கு என்னுடைய ஒரு பெரிய ஒரு பலம், இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஒரு சக்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா நற்கருணைநாதர். ஒவ்வொரு நாளும் கத்தோலிக்க திருச்சபையில ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து அதிசயம் வந்து நடந்துகிட்டே இருக்கு. எவ்ரி டே. எங்கன்னு சொல்ல முடியுமா?
திருபலியில. Very good. முன்னாடி யாராவது சொன்னாங்களா நான் இந்த கொஸ்டின் கேட்பேன்னு? ஸோ திருபலியில, ஆல்டர்ல, இந்த பலிப்பீடத்துல ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ஒரு அதிசயம் நடந்துட்டு இருக்கு. குருவானவருடைய கரங்கள்ல இருந்து ஒரு சாதாரண அப்பம், ஒரு சாதாரண ரசம் ஆண்டவருடைய திருவுடலாவும் ஆண்டவருடைய திரு ரத்தமாவும் மாறுகிற ஒரு அதிசயம் கத்தோலிக்க திருச்சபையில. மற்ற டினாமினேஷன்ஸ்ல இது நடக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க ஆண்டவருடைய ஞாபகார்த்தமா பண்றாங்க, நம்ம ஆண்டவராகவே பண்றோம், ஆண்டவராகவே அவரை வழிபடுறோம். ஆண்டவருடைய வார்த்தை இதோ என் உடல் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. உடலாகவும் இருக்கலாம், உள்ளமாகவும் இருக்கலாம், இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம்னு இருக்கா பைபிள்ல இருக்கா? இதோ என் உடல். அப்புறம் என்ன சொல்றாரு? இதோ என் ரத்தம். சோ இதோ என் உடல் அப்படின்னா இதுதான் என்னுடைய உடல், இதுதான். சோ அதுதான் முக்கியமான ஒரு காரணமா இருந்தது நான் கத்தோலிக்க திருச்சபையில ஞானஸ்நானம் பெறறதுக்கு. அது ஒரு முக்கியமான ஒரு காரணமா இருந்தது. இன்னைக்கு நிறைய பேர் என்னை வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, மற்ற பிரிவினை சார்ந்த கிறிஸ்துவர்களும் அந்த சகோதரர்களும். ஆனா அவங்கள பார்க்கும்போது எனக்கு நிஜமாவே உண்மையாவே கஷ்டமா இருக்கு. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்ற ஒரு தமிழ்நாட்டிலேருந்து நான் வந்திருக்கேன். ஆனா அவங்கெல்லாம் இன்னும் யூத மதத்தை சார்ந்தவர்கள் மாதிரி வார்த்தையை மட்டுமே பற்றி கொண்டு வாழற ஒரு நிலையில இருக்காங்க. ஆனா எனக்கு ஏசப்பா முழுமையா கிடைச்சிருக்காரு. வார்த்தை மனுவாக உருவானது, அது நம்மிடையே குடிக்கொண்டது. நம்மிடையே குடிக்கொண்டுள்ள நம்மளுடைய நற்கருணை நாதர், த யூக்கரிஸ்டிக் லார்ட். யூக்கரிஸ்ட் அப்படின்னா கிஃப்ட்னு அர்த்தம். ஸோ நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய ட்ரெஷர், நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் வந்து ஆண்டவர் தான். நிறைய நாட்கள்ல எனக்கு வந்து சோகமா இருக்கும் பொழுது, ஒரு பிரச்சனைக்கு வந்து முடிவு கண்டுபிடிக்க முடியாத பொழுது, ஒரு வலியில இருந்தோ வியாதியில இருந்தோ எனக்கு வந்து சுகம் கிடைக்காத பொழுது, நான் ஓடி வர்றது இந்த ப்ரீச்சர் கிட்டேயோ அந்த ஒரு ப்ரேயர் மினிஸ்டர் கிட்டேயோ ஒரு ப்ரீஸ்ட் கிட்டேயோ இல்லை, ப்ரீஸ்ட் கிட்ட வருவேன் கன்ஃபெஷனுக்கு, பாவ மன்னிப்புக்கு. நான் முதல்ல வர்றது ஆண்டவர் முன்னாடி. உயிரோடு இருக்கிற கடவுள், மோசேயோடு அன்னைக்கு முகமுகமாக பேசின ஒரு கடவுள் இன்னைக்கு நம்ம கிட்டேயும் முகமுகமா பேசுறாரு நற்கருணை நாதர் மூலமா. என்ன பிரச்சனையா இருந்தாலும், என்ன சோகமா இருந்தாலும், என்ன குழப்பமா இருந்தாலும், என்ன வியாதியா இருந்தாலும் நமக்கு எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன், ஒரே தீர்வு இவர்கிட்ட கிடைக்குது. எனக்கு கிடைச்சிருக்கு, எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு, இனியும் கிடைக்கும்.
என்னுடைய மொத்த ஜெனரேஷன்ஸ் 14 தலைமுறையினருக்கும் அந்த ஆசீர்வாதம் இருக்கும் அப்படின்னு நான் பரிபூர்ணமா நம்புறேன். ஆண்டவர்கிட்ட கஞ்சத்தனம் கிடையாது. ஒரு வாட்டி எனக்கு காலில் வந்து ஒரு குதிகாலில் வந்து ஒரு பெரிய ஒரு வலி வந்தது. அது பாதம் ஃபுல்லாக வலிச்சு ஒரு 5 நிமிஷம் கூட என்னால் நிற்க முடியாது. நான் இந்த ஊரில் இல்லை, இந்த ஊர்லன்னா எனக்கு நிறைய ஹெல்ப் கிடச்சிருக்கும், சமைக்கிறதுக்கு, வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு, எல்லாத்துக்குமே. நான் இருக்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸ். அப்போ என்னோட குழந்தைக்கு வந்து 3 வயசோ 4 வயசோ, 5 நிமிஷம் குளிக்க கூட முடியாது, அவ்வளோ ஒரு வலிக்கும். நான் எப்படி சமைக்கிறது, எப்படி குழந்தைய பார்த்துக்கிறது? ஸோ ஒரு ரொம்ப ஒரு வலியில வந்து ஆண்டவர்கிட்ட நான் கேட்டுட்டே இருப்பேன், எனக்கு இப்படி வலிக்குதே, இப்படி வலிக்குதே, எல்லாத்துலேயும் சரி பண்ணி கடைசியில இந்த வலியில வந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே. டாக்டர்ஸ் கிட்ட போயாச்சு, பொடியாட்ரிஸ்ட் கிட்ட போயாச்சு, மசாஜஸ் பண்ணி பார்த்தாச்சு, எல்லாம் ட்ரை, எல்லாம் தெரிந்த விஷயங்கள், சர்ச்சில் ஒத்துக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ட்ரை பண்ணியாச்சு. ஆனால் அதில் வந்து எனக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் வந்து கிடைக்கவே இல்லை. அப்போ ஒரு பாதிரியார்கிட்ட வந்து நான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். அங்கேருந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு ப்ரீஸ்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ அவர் சொன்னார், கிறிஸ்டினா, உனக்கு எதுலேயுமே தீர்வு கிடைக்கலன்னா ஆண்டவர்கிட்ட போய் கேளு, நான் என்ன கற்றுக்கணும், இந்த வலியிலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கணும், நான் என்ன கற்றுக்கணும் கேளுன்னு சொல்லிட்டு. எனக்கு புரியவே இல்லை, இந்த வலியிலேருந்து நான் கற்றுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனாலும் நான் போய் கேட்டேன், அப்பா எனக்கு நிஜமா எனக்கு அவர் கேட்ட கேள்வி, அவர் கேட்க சொன்ன கேள்வி எனக்கு புரியல, ஆனால் இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கணும், நான் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அப்புறம் காலுக்கு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அப்போ நான் நினச்சேன், சரி என்ன கற்றுக்கணும்னா அது தீர்வு கொடுத்துட்டாரு ஏசப்பா, நான் கேட்ட உடனே தீர்வு கிடச்சிருச்சு. ஒரு அறுவை சிகிச்சை செய்ய போகிறாங்க, அங்கே இருக்கிற நரம்பை வந்து கட் பண்ணி முடிச்சு போட்டுற போகிறாங்க. அப்போ எனக்கு அந்த காலில் வந்து உணர்ச்சியே இருக்காது, அப்போ வலியை வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியாது. That is not a great solution, but that was a solution. அந்த லெஃப்ட் காலில் வலி இருந்தது, ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ண டேட்லேருந்து ரைட் கால்லையும் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மறுபடியும் நான் டாக்டர் கிட்ட போனேன். டாக்டர், நீங்கள் வந்து ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ண வரைக்கும் லெஃப்ட் லெக்ல இருந்தது, இப்போ ரைட் லெக்லேயும் இருக்க, 2 காலும் வலிக்குதுன்னா, அவர் வந்து ஒரு நல்ல கிறிஸ்துவ மருத்துவர். அவர் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி சொல்லிட்டாரு, கிறிஸ்டினா நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம்னு நினைக்கிறேன், இந்த ஆப்ரேஷனே ஒரு சரியான தீர்வா இல்லையான்னு எனக்கு தெரியல, உனக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கு, நீ சொல்ற நீ வந்து கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்த ஒரு கிறிஸ்துவ பொண்ணுன்னு நீ சொல்ற, ஆண்டவர் உனக்கு பல அற்புதங்களை செஞ்சிருக்காருன்னு சொல்லி. எனக்கு எங்க போனாலும் இதே தான் வேலை. நான் வந்து டாக்டர் கிட்ட போய் வியாதியை சொல்றதுக்கு முன்னாடியே, டாக்டர் நான் வந்து கேத்தலிக், என்னால் சில ட்ரீட்மெண்ட்ஸ் தான் எடுத்துக்க முடியும், சில ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ அவங்க கேட்பாங்க, நீங்கள் கேத்தலிக்கா அப்படின்னோடனே எஸ். அது அந்த கேள்வி கேட்கறதுக்கு வெயிட் பண்ணி அவங்க கிட்ட ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவரை பத்தி நான் வந்து சொல்லிடுவேன்.
அப்ப அவர் என்கிட்ட சொன்னாரு, இவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில பண்ணியிருக்காருன்னு நீ சொல்ற, நீ போய் அவர்கிட்டயே ப்ரே பண்ணு, நான் வந்து ஆப்ரேஷன் அந்த சர்ஜரியை வந்து கேன்சல் பண்ணிட போறேன்னு சொன்னாரு. எனக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. ஆனா அவர் சொல்றதுலயும் ஒரு உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுது. முதல்ல இந்த காலில் வலிச்சது, இப்ப அந்த கால்லையும் வலிக்குது, என்ன பிரச்சனைன்னே கண்டுபிடிக்க முடியல. அதுக்காக ரெண்டு கால்லையும் நரம்பை கட் பண்ணி உணர்ச்சியே இல்லாம நம்ம சுத்த முடியாது, ரைட்? ஸோ நேர சர்ச்சுக்கு போனேன். எனக்கு ரொம்ப மனசு உடைஞ்சிருந்தது, வலி, ஒரு மாத்திரை கூட ஒர்க் ஆகல. அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், அப்பா அந்த டாக்டர் வந்து ஆப்ரேட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு, சர்ஜரி கேன்சல் பண்ணிட்டாரு, இனிமே நீங்க தான் என்னுடைய மருத்துவர். பைபிள்ல அதானே சொல்லுது, ஐ ஆம் your healer, நானே உன்னை குணமாக்கக்கூடிய கடவுள், குணமாக்கும் கடவுள். அப்ப ஆண்டவர்கிட்ட நான் வந்து சொன்னேன், இனிமே நீங்க தான் சரி பண்ணணும், எனக்கு தெரியாது. நான் வந்து நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் பண்ணி நான் வந்து உங்களுடைய திரு உடலையும் திரு ரத்தத்தையும், அமெரிக்கால 2 ஸ்பீஷீஸும் எங்களுக்கு கொடுப்பாங்க. இங்க வந்து திரு உடல்லையே திரு ரத்தம் இருக்குங்கிறதுனால ஒரு ஸ்பீஷீஸ், அங்க 2 ஸ்பீஷீஸும் எங்களுக்கு கிடைக்கும். திரு ரத்தமும் கிடைக்கும், திரு உடலும் கிடைக்கும். அப்ப நான் சொன்னேன், உங்களுடைய திரு உடலும் திரு ரத்தமும் தான் எனக்கு வந்து மருந்து, நீங்க தான் எனக்கு சரி பண்ணணும், எனக்கு தெரியாது என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, சரி பண்ணணும்னு. ஸோ நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் போய் 3 நாள் நல்ல டெய்லி மாஸ் போயிட்டு, ஒரு பெரிய ஒரு குடுப்பினை வந்து கேத்தலிக் சர்ச்சில் என்னன்னா டெய்லி மாஸ், தினசரி நடக்கிற திருபலி. டெய்லி சாப்பிட்றோம்ல, டெய்லி பல் தேய்க்கிறோம்ல, டவுட்டா யாருக்காவது? யாருமே ஒண்ணுமே ரியாக்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. டெய்லி சாப்பிட்றோமா, டெய்லி குளிக்கிறோமா, டெய்லி பல் தேய்க்கிறோமா? அப்ப டெய்லி ஜீசஸ் வேணுமா? இப்ப வார்த்தையில மட்டும் ஆண்டவர் போதும்னு இருந்திருந்தா அவர் மனுவா வந்திருக்க மாட்டார்ல நம்ம நடுவுல. திருவுடலும் அவருடைய திருவுடலும் நமக்கு தேவைங்கிறதுனாலதான் மனுவா வந்து அந்த லாஸ்ட் சப்பர் அன்னைக்கு அந்த யூக்ரிஸ்டிக் லார்ட அவர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணார். இது சர்ச் கண்டுபிடிக்கல, இது ஆண்டவர் கொடுத்த ஒரு விஷயம். உங்க நடுவுல நான் எப்பயுமே இருப்பேன், உன்னை என்றென்றும் கைவிடுவதும் இல்லை, விட்டு விலகுவதும் இல்லை அப்படின்னு சொன்ன கடவுள் நம்ம மத்தியில இருக்கணுங்கிறதுக்காக உருவாக்குன ஒரு விஷயம், கொண்டு வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ டெய்லி நமக்கு ஜீசஸ் தேவை, ஆமாவா இல்லையா? ஸோ அப்போ நான் டெய்லி மாஸுக்கு போயிட்டு ஒரு 3 நாள் இருக்கும் ஆண்டவரை வந்து நான் ரிசீவ் பண்ணிட்டு நான் அங்கே உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன் கண்ணை மூடிட்டு. அப்போ ஆண்டவர் வந்து எனக்கு சொன்னார், கிறிஸ்டினா உன் கால் பாரு, நான் வலி எடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். 3 நாள் தான், 5 வருஷமா நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த வலி. நான் ஆண்டவர்கிட்ட போய் என்ன கேட்டேன், ஆண்டவரே இதுலேருந்து நான் என்ன கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே எனக்கு பதில் கிடைக்கல, ஆனா கண்டிப்பா எனக்கு பதில் கிடைச்சது. ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு, ஆனா கண்டிப்பா பதில் கிடைச்சது. அதுக்கப்புறம் நான் என்னுடைய காலை நான் பார்க்கும் பொழுது அந்த வலி இன்னி வரைக்கும் இல்லை, ஒரு 8 வருஷம் ஆகுது அந்த வலி போய். Praise the Lord, praise the Lord, praise the அப்போ இன்னைக்கு என்னுடைய எல்லா முடிவுகளும் நான் எடுக்கிறது, நான் வந்து சொல்வேன், அப்பா நீங்களும் நானும் ஒரு team, we are team Jesus. நான் எதுக்கு தனியா முடிவு எடுக்கணும்? நான் ஏன் தனியா கஷ்டப்படணும்? நான் ஏன் தனியா வேதனையை அனுபவிக்கணும்? எனக்காக வேதனையை அனுபவிச்சவர் இங்க இருக்காரு. எனக்கான எல்லா முடிவுகளையும் ஆல்ரெடி எது நல்லது, எது கெட்டது, எது வேண்டாம், எது தேவருடைய சித்தம் அப்படின்னு நான் அறிந்து கொள்றதுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு பொற்குவியல், ஒரு ட்ரெஷர், பொற்குவியல் வந்து இதோ இங்க இருக்காரு, இங்க இருக்கு. நான் எதுக்கு தனியா முடிவெடுக்கணும்? அதனால என்னுடைய முடிவுகள், என்னுடைய குடும்பத்தாருடைய முடிவுகள் எல்லாமே வந்து எனக்கு கிடைக்கிற ஒரு இடம் வந்து நற்கருணை ஆராதனை. உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் நான் வந்து சொல்லணும், பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். ப்ரீஸ்டுக்காக இது ஒரு குருவானவர் இல்லைன்னா நம்மளால ஒரு நல்ல ஒரு பிறப்பா இருக்கவும் முடியாது, நல்ல ஒரு இறப்பையும் நம்மளால நமக்கு கிடைக்காது. கரெக்டா? எல்லாருமே ஒத்துக்கிறீங்களா? ஃபாதர் நிறைய பேர் ஒத்துக்கல ஃபாதர். அப்ப அவங்களுக்கு திருப்பி கேட்டகிசம் கிளாஸ் அனுப்பணும். ஒரு குருவானவர் இல்லை அப்படின்னா, கேத்தலிக் சர்ச் இல்லை அப்படின்னா நம்மளுடைய பிறப்புக்கு ஒரு நல்ல ஒரு விதமான ஒரு அத்தாட்சி கிடைக்காது. நம்மளால அந்த முதற் பாவத்தை வந்து சரி பண்ணிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட வர முடியாது. அதே மாதிரி நம்மளுடைய இறப்புலையும் நம்ம ஆண்டவர்கிட்ட போய் சேர முடியாது. அந்த மாதிரி குருவானவர்களுக்கு இன்டர்நேஷ்னல் லெவல்ல 7 சிஸ்டர்ஸ் அப்பாஸ்டலேட் அப்படின்னு ஒன்று நடத்துறாங்க. 7 சகோதரிகளினுடைய அப்பாஸ்டலேட் எப்படி எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு தெரியல, ஒரு குரூப். அது வந்து வெப்சைட்ல நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா இருக்கு. 7 சகோதரிகள், 7 பேர், பாரிஷ்ல இருக்கிற 7 லேடிஸ் வந்து ஒரு ப்ரீஸ்டை தேர்ந்தெடுத்து அவங்களுக்காக ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நாளைக்கு நற்கருணை நாதர் முன்னாடி ஆராதனையில 1 மணி நேரம் உட்காருவாங்க. நமக்கு மட்டும்தான் அவங்க வந்து பிறந்து வந்திருக்கிறது ஆண்டவரை வந்து சர்வ் பண்றதுக்கு. நமக்காகவே எல்லாம் கொடுத்து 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 அப்ப அவங்களுக்கும் நம்ம வந்து ப்ரேயர் பண்ணணும். ஸோ அந்த மாதிரியும் எங்களுடைய பாரிஷ்ல இன்டர்நேஷ்னல் லெவல்ல அமெரிக்கா ஃபுல்லா நாங்கள் வந்து பல பாரிஷஸ்ல 7 சிஸ்டர்ஸ் அப்படின்னு நாங்கள் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு நாள் எடுத்து அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு பர்டிகுலர் குருவானவர் ஒரு வருஷம் ஃபுல்லாக அந்த ஒரு ப்ரீஸ்டுக்கு தான் நாங்கள் ப்ரே பண்ணுவோம். அந்த மாதிரி எங்களோட குரூப் வந்து ஒரு 6 வருஷமா ஒரு ப்ரீஸ்டுக்கு நாங்கள் ப்ரே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவருடைய வாழ்க்கையில மட்டும் அந்த மிரக்கல்ஸ் நடக்கிறது இல்லாம ஒரு குருவானவருக்கு ப்ரே பண்றதுனால எங்க வாழ்க்கையிலையும் அதிகமான அதிசயங்களையும் அதிகமான அற்புதங்களையும் அதிகமான ஆசீர்வாதங்களையும் நாங்க வந்து பார்க்குறோம். ஸோ நீங்க வாரத்துக்கு 1 மணி நேரம் ஆண்டவரோட ஸ்பெண்ட் பண்ணும்போது அதுல 15 நிமிஷம் குருவானவர்களுக்கு ப்ரே பண்ணுங்க. இன்னும் குருத்துவத்துக்கு அதிகமான குழந்தைங்க வரணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணுங்க. குருவானவர்களுக்கு உண்டான ப்ரொடெக்ஷன் ஆண்டவர் ஜாஸ்தி பண்ணணும்னு ப்ரே பண்ணுங்க.
அந்த 7 சாக்ரமெண்ட்ஸ், அந்த 7 அருட்சாதனங்கள் குருவானவர் இல்லாமல் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இருக்கிற ஒவ்வொரு குருவானவரும் இந்த ஆர்ச் டயசிஸ்ல நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் முன்னாடி ப்ரே பண்ணுங்க. உங்களுடைய தடைகள் மாறுதா இல்லையான்னு பாருங்க. உங்களுடைய வியாதி மாறுதா இல்லையா பாருங்க. உங்களுடைய குழந்தைங்க சரியான பாதைக்கு வராங்களா இல்லையான்னு பாருங்க. இது ஒரு சேலஞ்சா எடுத்துக்குங்க. எல்லா பிரச்சனைக்குரிய தீர்வும் ஏதோ இங்க இருக்கு. ஸோ இதை நான் ஷேர் பண்ணதுக்கும் எனக்கு வந்து ஒரு பன்மடங்கு பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும்னு நான் பரிபூர்ணமாக நம்புறேன். அதனால நீங்களும் போய் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பிரச்சனை என்ன, உட்காந்து அவன் என்ன சொன்னா, அப்படியா சொன்னா, இப்படியா செஞ்சா அப்படின்னு கேட்காம, சரி உனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல, வா நம்ம சர்ச்சில் போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு இங்க வாங்க. இந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்த, ஆண்டவரே மகிழ்ச்சி தான் இல்லை, ஆண்டவரே ஜாய் இல்லை, இவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா ஷேர் பண்றதுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை கொடுத்த அந்த கடவுளுக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, 2 ஃபாதர்ஸுக்கும் என்னுடைய நன்றி. ஸோ ஃபாதர் தான் என்னுடைய முதல் பாரிஷ் ப்ரீஸ்ட். ஃபாதருடைய எஸ் இருந்திருக்கலன்னா எனக்கு ஞானஸ்நானமே கிடைச்சிருக்காது. ஃபாதரனுடைய அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட், ஃபாதரோட அந்த ப்ரேயர்ஸ், ஃபாதரோட அந்த உறுதுணை. Thank you so much.